பஜாஜ் அலியன்ஸ் வழங்குகிறது எளிதாக்கப்பட்ட ஒரு லைஃப் இன்சூரன்ஸை. Compound reversionary bonus. Participating life insurance பிளானில் முதலீடு செய்வது உங்கள் பணத்தை வளர செய்வதற்கான ஒரு பாப்புலர் வழி. நீங்கள் முதலீடு செய்த பணத்தில் லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனி லாபம் ஈட்டும் பொழுது அதற்கு பதிலாக லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனி கூடுதல் பணத்தை போனஸாக வழங்குகிறது. இந்த போனஸ் என்பது பிளானின் கீழ் கேரண்டீட் தொகையின் ஒரு பர்சன்டேஜ் ஆகும். இதுதான் நார்மலி சம் அஷ்யூர்ட் என்பது. ஒரு காம்பவுண்ட் ரிவிஷனரி போனஸ் அல்லது சிஆர்பி கேஸில் இந்த சதவீதம் கேரண்டீட் தொகை மற்றும் முந்தைய அறிவிக்கப்பட்ட போனஸ் ஆகியவற்றில் அமல்படுத்தப்படும். ஒரு உதாரணம் சொல்கிறேன். முதல் ஆண்டில் அறிவிக்கப்பட்ட போனஸ் ஐந்து சதவீதம் என்று வைத்துக் கொள்வோம் மற்றும் ரூபாய் ஒரு லட்சம் என்பது போனஸ் பொருந்தக்கூடிய கேரண்டீட் தொகையாகும். அதனால் போனஸ் தொகை ரூபாய் ஐயாயிரமாக இருக்கும். இப்பொழுது இரண்டாம் ஆண்டில் அதே ஐந்து சதவீதம் இன்சூரன்ஸ் கம்பெனியில் போனஸாக அறிவிக்கப்பட்டால் இப்பொழுது போனஸ் தொகை முந்தைய ஆண்டின் ஐயாயிரம் பிளஸ் ஒரு லட்சத்தில் ஐந்து சதவீதம் என கணக்கிடப்படும். எனவே இரண்டாவது ஆண்டில் நீங்கள் ஐயாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாயை பெறுவீர்கள். பாலிசி காலம் முழுவதும் ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற போனஸை பெறுவீர்கள். இந்த போனஸ்கள் அனைத்தும் திரட்டப்பட்டு இறப்பு அல்லது பாலிசி மெச்சூரிட்டியின் பொழுது வழங்கப்படும். எனவே இன்சூரன்ஸ் செய்து கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கை இலக்குகளை அடையுங்கள்.
समझो हो गया।